பிரபல போதகர் ஜான் ஜெபராஜுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வெளிநாடு தப்பி செல்லாமல் இருக்க கோவை தனிப்படை போலீசாரால் ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளனர். லுக் அவுட் நோட்டீஸ் என்பது வெளிநாடு செல்வதை தடுக்க கொடுக்கப்படும் நோட்டீஸ் ஆகும். இமிகிரேஷன் ஆபீசர் என்று இருப்பார்கள். அந்த அதிகாரிகள் தான் பாஸ்போர்ட் செக் பண்ணி அனுப்புவார்கள். இதேபோல் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தால் வெளிநாடு செல்வதை முடக்க முடியும். இது தனிப்படை போலீசாரால் கொடுக்கப்படுவதாகும். அனைத்து துறைமுகங்களுக்கும் விமான நிலையங்களுக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரபல போதகர் ஜான்ஜெபராஜ் வெளிநாடு செல்வதை தடுக்க இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக போக்சோ வழக்கு ஒன்று தொடரப்பட்டுள்ளது. 2 சிறுமிகள் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அவரின் பேரில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்காக விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதுதான் தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டார். எனவேதான் தனிப்படை அமைத்து அவரை தேடி வருகின்றனர். தென்காசி, செங்கோட்டை பகுதிகளில் தேடுதல் வேட்டை நடைபெற்றது. தற்பொழுது பெங்களூரில் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அவரை அவர் மொபைல் வைத்து ட்ரேஸ் அவுட் பண்ணும் முயற்சிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பெங்களூர் வழியாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பதாக செய்தி கிடைத்துள்ளது. போலீசார் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி உள்ளனர். அதனால் அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. கடல் வழியாக விமான வழியாகவும் தப்பிவிடக்கூடாது என்பதற்காகவே செக் வைத்துள்ளனர். இன்னும் ஒரு சில தினங்களில் அவரை பிடித்து விடுவதாக கூறியிருக்கின்றனர்.